இந்த ஆன்மா என்பது வேறு, உயிர் என்பது ஒரு சக்தி, உங்களை வாழ வைக்கிற ஒரு சக்தி. இந்த டப்பா, இந்த உடல் என்பது உங்களுடைய ஒரு ஸ்ட்ரக்சர், அவ்வளவுதான், கண்ணுக்கு தெரிகிற ஒரு ஸ்ட்ரக்சர். இதை மூணையும் வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஆன்மா என்பதை நான் தொடவே இல்லை. இந்த உடல் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த உயிர் இருக்குது தெரியுமா? காலையில பேட்டரி சார்ஜ் ஏத்துறீங்கல்ல, அந்த அந்த சக்தியை தருவது பிராணாயாமம். ஏன் இதை நம்ம பண்ணணும்? இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம்? என்னடா உங்களுக்கு வந்து உயிர் மேல அவ்வளோ ஆசையா? 60 வருஷம் வாழ்றவன் வந்துட்டு 100 வருஷம் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையா? அந்த ஆசையின் வெளிப்பாடுனால தான் இந்த பிராணாயாமம் பண்றீங்களா? பிராணாயாமம் பண்ண பண்ண ஆன்மாவுக்கும் பிராணாயாமத்துக்கும் தொடர்பு இல்லை, உயிருக்கு தான் தொடர்பு எனும் பொழுது அப்போ நீங்க ரொம்ப காலம் வாழலாம் அப்படிங்கிறப்ப இது ஒரு ஆசை இல்லையா என்று கேட்டால், நண்பர்களே, நான் ஒத்துக்கொள்கிறேன், இதற்கும் ஆசைக்கும் ஒரு சின்ன தொடர்பு உண்டு. ஆனாலும் இந்த பிராணாயாமம் செய்வதனால் நம்முடைய வாழ்க்கை ஒரு 60 வருடம் என்பது ஒரு 100 வருடமாக ஆகிறது என்றால், உங்களுடைய இந்த வாழ்க்கையிலேயே நீங்கள் ஆன்மீகத்தில் அடைய விரும்புகிற ஒரு சில மிகப்பெரிய இலக்குகளை நீங்கள் இந்த பிறவியிலேயே நீங்கள் அடையலாம். பாருங்க.